முரல் மீன் குழம்பு தோசை. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன மீன் அம்மு?
முரலு.
ஆ.
ரொம்ப நாளாக மாமாட்ட கேட்டிருந்தேன் மீன் சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு.
ஆ. சரி.
அதனால தான் இது பண்ண சொல்கிறேன். இதை வெட்டி க்ளீன் பண்ணு.
ஆ.
சரி, நீ க்ளீன் பண்ணாத, அத்தையை வைக்க சொல்லு.
ஆ.
அப்பதான் நல்லா இருக்கும்.
சரி, எனக்கு குழம்பா?
குழம்பு.
மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க.
மூஞ்ச உடச்சிருவேன். நான் மீன் குழம்பு வைக்கக்கூடாதான், நீங்கள் தான் வைக்கணுமா க்ளீன் பண்ணி? உங்கள் மருமையன் ரெக்யூஸ்ட்.
முரல் மீன் க்ளீன் பண்ணுறோம். பொடுசு பொடுசாக நறுக்கணும். மீனில் செனை இருக்குப்பா. செனை உடையாம நறுக்கும். அப்பதான் குழம்பு சூப்பராக இருக்கும், பொரிக்க நல்லா இருக்கும் இல்லையா? ம். உடையாம எடுக்கணும். எப்படி லென்த்தாக இது வருது பார்த்தியா? இது இந்த மீனோட செனை. உடஞ்சிச்சே. மீனோட செனை.
பெருசா இருக்கு.
இன்னும் இருக்கு, பாதியோட கட் ஆயிருச்சு.
நல்லா மண்சட்டியில் போட்டு 3 அலசு நல்லா க்ளீனாக அலசியா எடுக்கணும். இப்படி பளபளன்னு இப்படி க்ளீனாக அலசணும். நல்லா செதில் எதுவும் இல்லாமல் நீட்டாக அலசணும் மீனை. நல்லா அலசணும். அந்த மீன் வந்து இந்த கவுச்சி இருக்காது, வெடுக்கு வாடை கவுச்சி வாடை இருக்காது. ஐஸ் இல்லாத மீன், சுத்தமான கடல் முரல் மீன். பார்த்துக்கோங்க, க்ளீனாக அப்படி அலசிடணும். நல்லா 3 அலசு நல்லா அலசிடணும். மீன் அலசியாச்சு.
மண் சட்டியில தான் வைக்கிறோமா
மண் சட்டியில் வைக்கல, மண் சட்டியில் அலசணும்.
குழம்பு?
குழம்பு இருந்தா சட்டி காய வச்சாச்சு. சட்டி காஞ்சிருச்சு. நல்லா எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றுங்க, அதுதான் நல்லா இருக்கும். மீன் குழம்புக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கேன். தேங்காய், மீன் குழம்புக்கு தேவையான பொருள் தேங்காய், மசாலா நாங்களே வீட்டில் அரைச்ச மசாலா, கடை மசாலா யூஸ் பண்ண மாட்டோம், வீட்டில் அரைச்ச மசாலா. தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய். சட்டி காஞ்சிருச்சு. சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். சின்ன வெங்காயம் பச்சை மிளகாயும் நல்லா வதக்கிக்கிடுவோம். நான் 1.5 கிலோ முரல் மீன், அதனால ஒரு 1/4 கிலோ கிட்ட சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் 1/4 கிலோ நல்லா பொன்னிறமா எண்ணெயை நல்லா ஊற்றி நல்லா வதக்கிடணும். சின்ன வெங்காயம் சளிக்கு நல்லது, குழம்பு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கணும். நல்லா பொன்னிறமா வதக்குனதுக்கு அப்புறம் தக்காளி போடணும். எண்ணெய் கொஞ்சம் கூடயே ஊற்றுங்க, அப்பதான் குழம்பு நல்லா டேஸ்டா இருக்கும். நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லது. ரொம்ப நாளாச்சு வீட்டுல மீன் குழம்பு வச்சு, அதனாலதான் இன்னைக்கு ஆசையா கேட்டோம் மீன் குழம்பு வாங்கிட்டு வாங்கன்ட்டு. பார்த்துக்கோங்க, நல்ல முரல் மீன், நல்ல பெரும் மீன். நல்லா வெங்காயம் வதங்கி வரவும் தக்காளியை போடணும்.
தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வர்றதுக்கு கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டிருக்கேன். சீக்கிரம் வதங்கி வரும். கொஞ்சம் வேகட்டும், அதனால சத்து மூடிக்கிடுவோம்.
1 minute later.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், எண்ணெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா மை போல் மசிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா தாளித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த கண்டிஷனில் நம்ம என்ன பண்ணுறோம், கரைச்சி வச்ச புளியை தூக்கி ஊற்றுறோம் குழம்புல. நான் ரெண்டு கரண்டி மசாலா எடுத்துருக்கிறேன். இது நாங்கள் வீட்டிலே தயாரித்த மசாலா. 2 கரண்டி மசாலா, அரை முடி தேங்காய். மீன் குழம்புக்கு அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ கரைச்சி வச்ச மசாலா புளியிலையும் ஒன்றா ஊற்றி கலந்துக்கிடுவோம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் அதிகமாக ஆள் இருக்குது, அதனால் கூட கொஞ்சம் மசாலா எடுத்துருக்கிறேன். புளி எல்லாம் தனி எடுத்துருக்கிறேன். நல்லா கரைச்சிட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துட்டு நல்லா இப்படி கரைச்சிக்கிறணும். கரைச்சிட்டு நல்லா மசாலா தேங்காய் எல்லாம் புளி தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி எடுத்துட்டு அப்படியே நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு, தூக்கி ஊற்றிடுவோம். ஊற்றி அதை கொஞ்சம் நல்லா கலக்கி நல்லா புளி தண்ணி தக்காளி வெங்காயம் வதக்குனதில் சேர்த்து ஊற்றியாச்சு. பாருங்கள், இப்படி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது.
பிரிஞ்சு வந்து நல்லா கரண்டியை வச்சு ஒரு கிண்டு கிண்டி தேவையான அளவு உப்பு போட்டு, ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதங்கையில் உப்பு போட்டிருக்கேன், அதனால் இப்போ கொஞ்சம் தேவைக்கேற்ப உப்பு போட்டு நல்லா 2 கிண்டு கிண்டி ஒரு 5 நிமிஷம் சென்று மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் சென்று மசாலா நல்லா கொதித்து வரட்டும்.
5 minutes later.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், 5 நிமிஷம் ஆச்சு. நல்லா மீன் மசாலையோடு நல்லா கொதிச்சு மலை மலைன்னு கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு முரல் மீன் மண்டையை போட்டுக்கரலாம். கடா வாழைக்கானோ வாழை போட்டுக்கரலாம். அதுக்கப்புறம் துண்டு துண்டு பீஸுகளாக போட்டுக்கரலாம். நல்லா மலை மலைன்னு கொதிச்சு வந்துருச்சு. மசாலா வாசம் போகவும் மீனை போட்டுக்கரலாம். போட்டு லைட்டாக ஒரு கிண்டு. ஒரு 5 நிமிஷம் மீன் வெந்தோன்னா தாளிசம் பண்ணிக்கலாம், மூடிக்கிடுவோம்.
1 minute later.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மலை மலைன்னு கொதிச்சிருச்சு. எண்ணெய் முறிஞ்சு வரணும். பக்கத்தில் சட்டியை காய வைப்போம். மீன் குழம்புக்கு வெந்தயம் தேவையான அளவு வெந்தயம், கொஞ்சோண்டு கடுகு, நல்லா பொன்னிறமாக வந்துடணும். கடுகு நல்லா பொரிஞ்சிடணும். வெந்தயம் கடுகு, சின்ன வெங்காயம், குழம்பு நல்லா இப்படி கொதிச்சு வரணும். சல சலன்னு கொதிச்சு வரணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இப்படி மலை மலைன்னு கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். உங்கள் வீட்டில் எப்படி மீன் குழம்பு வைப்பீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கருவேப்பிலை, நல்ல வெந்தய வாசம் கமகமானு மணக்குது. மீன் குழம்பு வெந்தய வாசம் கமகமானு. நான் ஏன் ஆப்ப சட்டியில் தாளிக்கிறேன்னா, ஆப்பம் ஊற்றும் போது ஆப்பம் நல்லா பந்து பந்துன்னு வரும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி முரல் மீன் குழம்பு தோசை, மீன் குழம்புக்கு தோசை. உங்கள் வீட்டில் எப்படின்னு மீன் குழம்பு எப்படி வைப்பீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா வதங்கணும், பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கோல்டன் கலரில் நல்லா பொன்னிறமாக வரணும். பாருங்கள், நல்லா வதங்கி வர்றது தெரியுது பாருங்கள். நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சத்தும் கூட, உடம்புக்கு நல்லது. நல்லா வதங்கிருச்சு, நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு பாருங்கள். வாங்க, நல்லா மலமலான்னு கொதிச்சு வருது பாருங்கள். சன்னுன்னு தூக்கி குழம்புல ஊற்றிடலாம். எங்கள் வீட்டில் முரல் மீன் குழம்பு ரெடி. உங்கள் வீட்டில் எப்படி வைப்பீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை டச் பண்ணிவிட்டு போங்க.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
முரல் மீன் குழம்பு தோசை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.